அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமானின் பார்வை அடியார்கள் அனைவரையும் குளிர செய்யும் ஆற்றல் கொண்டதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹயக்ரீவ ஸ்தோத்திரம் 33 துதிகள் கொண்டது. இந்த 33 துதிகளையும் பொருள் உணர்ந்து பாராயணம் செய்தால் அவர்கள் கலைகளில் தேர்ச்சி பெற முடியும். ஹயக்ரீவர் எழுப்பும் ஹலஹல என்ற கனைப்பு சத்தம் எல்லையில்லாத வேதாந்த உண்மைகளை உணர்த்துவதாக சொல்கிறார்கள். ஹயக்ரீவர் மூல மந்திரத்தை நாம் வாய்விட்டு சத்தமாக சொன்னால் அதை ஹயக்ரீவர் நம் அருகில் நேரில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துவார். ஸ்ரீ ஹயக்ரீவரை தினமும் வழிபடுபவர்கள் எந்த கலைகளிலும் தெளிவான முடிவை எடுக்கும் ஆற்றலை கைவரப் பெறுவார்கள். பக்தர்கள் நல்வழி பெறுவதையே கடமையாக கொண்டுள்ள ஸ்ரீ ஹயக்ரீவர் ஞான வடிவமாகவும் கருணை கடலாகவும் உள்ளார். உலகம் புகழும்படியான நூல்களை இயற்றிய வியாச முனிவருக்கு ஸ்ரீ ஹயக்ரீவர் வழங்கிய அருளே காரணமாக கூறப்படுகிறது. தேவர்களுக்கு எல்லாம் குருவாக இருப்பவர் பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதி தனக்கு ஏற்படும் சந்தேகங்களை ஹயக்ரீவரிடம் கேட்டு தெளிவு பெற்றார். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஓம் என்னும் பிரணவ சுரூபமாகவும் அதன் அட்சரங்களாகவும் இருப்பதாக கருதப்படுகிறது. பிரபஞ்சத்தின் முதலும் முடிவுமாக ஸ்ரீ ஹயக்ரீவர் இருப்பதாக வேதங்கள் போற்றி புகழ்கின்றன. ஸ்ரீ ஹயக்ரீவரை பற்றி லேசாக சிந்தித்தாலே போதும், அது நம் மனதின் தாபத்தை போக்கி குளிர்ச்சியை ஏற்படுத்திவிடும் என்கிறார்கள். புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமானை தினமும் பூஜிக்க முடியும். ஹயக்ரீவ பெருமானே கதி என்று கிடக்கும் பக்தர்களுக்கு நிச்சயம் மோட்சம் கிடைக்கும் என்கிறார்கள். ஹயக்ரீவரின் பாத கமலங்களை கெட்டியாக பிடித்து கொண்டால் அது பிரம்மன் நமக்கு எழுதிய தலையெழுத்தையே மாற்றி அமைத்துவிடும். ஸ்ரீ ஹயக்ரீவரை தினமும் மலர் போட்டு வணங்கினால் நம்மிடம் உள்ள அஞ்ஞான இருள் விலகும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ ஹயக்ரீவர் தன் கையில் காட்டும் ஞான முத்திரையின் மகிமை அளவிடற்கரியது. ஸ்ரீ ஹயக்ரீவரை மனமுருக வழிபாடு செய்தால் அது பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்த பலனை தரும். ஸ்ரீ ஹயக்ரீவ வழிபாடு மெய்ப்பொருளை உணர செய்து நம் மனதில் உள்ள மாசுவை விரட்டிவிடும் ஆற்றல் கொண்டது. ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தை பக்தியுடன் பாராயணம் செய்தால் கவி பாடும் வல்லமை உண்டாகும். ஹயக்ரீவர் கவசம் அதிக ஆற்றல் கொண்டது. இந்த கவசத்தை நம் உடம்பு பகுதிகளை தொட்டுக்கொண்டு படித்தால் அவர்களுக்கு எந்த துன்பமும் வராது. ஸ்ரீ ஹயக்ரீவர் கவசத்தை தினமும் 3 தடவை படிப்பவர்கள் பிரகஸ்பதிக்கு நிகரான அறிவை பெறுவார்கள் என்பது ஐதீகம். ஸ்ரீ ஹயக்ரீவர் துதிகளில் ஸ்ரீமத் வாதிராஜ சுவாமிகள் இயற்றிய துதியே புகழ்பெற்றது.
ஸ்ரீ ஹயக்ரீவர் வழிபாடு கல்வி, ஞானம் மட்டுமின்றி செல்வமும் தரக்கூடியது. ஸ்ரீ ஹயக்ரீவரை தினமும் வழிபட்டால் பெரும் சபைகளில் சாதுர்த்தியமாக பேசக்கூடிய தன்மை கிடைக்கும். ஹயக்ரீவர் பக்தர்களை எதிரிகளால் வெல்ல இயலாது. ஆன்மீக பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், கவிஞர்கள், வக்கீல்கள் போன்றவர்களுக்கு ஸ்ரீ ஹயக்ரீவரின் அருள் அவசியம் தேவை. பிரம்மனை படைத்து அவருக்கு வேதங்களை உபதேசித்தவரே ஹயக்ரீவர் தான் என்று வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உபனிஷத்தில் ஹயக்ரீவர் பற்றியே அதிகம் சொல்லப்பட்டுள்ளது. சரஸ்வதிக்கே குரு என்ற சிறப்பு ஹயக்ரீவருக்கு உண்டு. வைணவ ஆச்சாரியர்களில் ஒருவரும் சுமார் 750 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து வருமான வேதாந்த தேசிகர் ஹயக்ரீவர் அருளால் சகல கலைகளிலும் சிறந்து விளங்கினார். ஹயக்ரீவர் எப்போதும் பளீர் வெள்ளை நிறத்தில் இருப்பார். மகாபாரதம், தேவி பாகவதம், ஹயக்ரீவ கல்பம் போன்ற இதிகாச புராண நூல்கள் ஹயக்ரீவரின் பெருமைகளை பேசுகின்றன. அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்தபோது ஹயக்ரீவரை வணங்கினார் என்று வால்மீகி ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் தவமிருந்த அகத்தியரை பாராட்ட அவர் முன் ஹயக்ரீவர் தோன்றினார் என்று பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சுவாமி தேசிகருக்கு ஹயக்ரீவர் எந்த கோலத்தில் காட்சி கொடுத்தாரோ அதே கோலத்தில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவகீந்திரபுரத்தில் காட்சியளிக்கிறார். புத்த மதத்தில் 108 வகையான ஹயக்ரீவர்கள் இருப்பதாகவும் அவர்கள் தோல் நோய்களை தீர்ப்பவராகவும் நம்புகிறார்கள். குதிரை போல கனைத்து இவர் அசுரர்களை விரட்டியதால் திபெத் நாட்டு குதிரை வியாபாரிகள் ஹயக்ரீவரை தங்கள் காவல் தெய்வமாக வழிபட்டதாக புத்த மதத்தில் கூறப்பட்டுள்ளது. அனுமன் தூக்கி கொண்டு போன சஞ்சீவி மலையிலிருந்து விழுந்த ஒரு சிறு பகுதி மலைதான் தற்போது ஹயக்ரீவர் வசிக்கும் திருவந்திபுரம் என்று கூறப்படுகிறது. ஹயக்ரீவர் தான் லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்தவராவார். சுவாமி தேசிகன், வாதிராஜ சுவாமிகள் ஆகியோர் ஸ்ரீ ஹயக்ரீவரை ஆராதித்து நீடித்த புகழ் பெற்றனர். சங்கு, சக்கரம், புத்தகம், மணிமாலை, சின்முத்திரை தரித்தவராக லட்சுமி தேவியோடு கூடியவராக திகழ்கிறார் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் ஆனந்தமயமான வாழ்வு தருபவர் ஆவார். ஹயக்ரீவரின் மந்திரத்தை சுவாமி தேசிகருக்கு ஸ்ரீ கருடாழ்வாரே தோன்றி உபதேசித்தார் என்பது சரித்திரம். ஹயக்ரீவருக்கு பரிமுகன் என்றொரு பெயர் உண்டு. பரிமுகன் என்றால் பரிந்த முகம், பரியும் முகம், பரிய போகும் முகம் என்று மூன்று காலத்தையும் காட்டுகிறது. ஹயக்ரீவரை ஆராதித்தவர்கள் அனைவரும் நிறைந்த ஞானமும் நீடித்த செல்வமும் பெரும் புகழும் பெற்று இன்புறுவார்கள் என்பது ஐதீகம். ஹயக்ரீவர் அன்னையை பூஜித்து அம்பாள் வழிபாடுகள் செய்ததாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. திருவந்திபுரம் மலைமேல் அமைந்துள்ள லட்சுமி ஹயக்ரீவரை வழிபட்டால் செல்வம் சேரும். ஆடி பௌர்ணமியில்தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது என்பார்கள். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ரகசியங்களில் மிகவும் ரகசியமானது என்று ஹயக்ரீவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னை நங்கநல்லூரில் ஒரு லட்சுமி ஹயக்ரீவர் ஆலயம் இருக்கிறது. இத்தலத்தில் வியாழக்கிழமைகளில் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாத்துவது வழக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.